கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 16ஆம் வார்த்தையிலே, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவராகிய தேவன் நம்மை தாயின் கர்ப்பத்தில் இருந்து வெளிவருவதற்கு முன்பதாகவே நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். இன்னும் தாயின் கர்ப்பத்தில் நம்முடைய எலும்புகள் உருவாவதற்கு முன்னே நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இங்கே ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டதின் நோக்கம் என்னவென்றால், கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம், நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அனுபவத்திலே நற்கனிகள் கொடுக்கிற ஒரு கர்த்தருடைய ஜனமாய் நாம் இருப்பதற்காக ஆண்டவர் நம்மை கர்த்தருடைய சபையிலே ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். நாம் எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, நான் உன்னை முற்றிலும் நற்கனி தரும் உயர்குல திராட்சை செடியாக நாட்டினேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் நம்மை கர்த்தருடைய சபையிலே வைத்திருப்பதற்கு ஒரு பிரதான நோக்கம் என்னவென்றால், நாம் நற்கனி நிறைந்தவர்களாக காணப்பட வேண்டும், நற்குணம் நிறைந்தவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அதற்காகவே நான் உங்களை ஏற்படுத்தினேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, நாம் இன்னும் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, நம்மில் அநேகர் எனக்கு காட்டு திராட்சை செடியின் ஆகாத கொடிகளாய் மாறி போனதென்ன என்று சொல்லுகிறார். இன்றைக்கு கிறிஸ்தவ வாழ்க்கையை நாம் உற்று பார்க்கின்ற பொழுது, சிலர் கர்த்தருக்கென்று பலமாய் கனி கொடுத்து நிலைத்திருக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். சிலர் கர்த்தருக்காய் வைராக்கியமாய் ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். ஆனால் நம்மில் பலர் ஆண்டவர் விரும்புகின்ற கனியை கொடுக்காதபடிக்கு ஆகாத கொடியாய் நாம் மாறிப்போனோம் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ கர்த்தருடைய சபையிலே கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த அனுபவத்திலே நீ கர்த்தருக்கென்று கனி கொடுக்கிற, நற்கனி கொடுக்கிற ஒரு திராட்சை செடியாக நீ காணப்படுகிறாயா என்று நம்மை சற்று நிதானித்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த மத்தேயு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்திலே சொன்னபோது, நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள் என்று சொன்னார். இந்த உப்பினுடைய தன்மையை நாம் பார்க்கின்ற பொழுது உப்பு பார்ப்பதற்கு வெள்ளையாய் ஒயிட்டாய் இருக்கும், பியூரிட்டியை குறிக்கிறது. அது மாத்திரமல்ல, உப்பு தன்னை கரைத்து மற்றவர்களுக்கு சுவையை கொடுக்கும். இன்னும் பதப்படுத்துவதற்காக உப்பு பயன்படுத்துவதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். இந்த உப்பை எல்லாரும் விரும்புவார்கள். எல்லாராலும் விரும்பத்தக்க ஒரு பொருள் உப்பு. உப்பை யாரும் வேண்டாம் என்றே சொல்ல மாட்டார்கள் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அப்படி என்றால் ஆண்டவர் நம்மை கர்த்தருடைய சபையில் வைத்திருக்கிற நோக்கத்தை அறிந்து நான் எல்லாராலும் விரும்பப்படத்தக்க ஒரு நபராய், ஒரு உப்பை போல நாம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நன்றாய் சொல்லி இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நாம் வெளிச்சமாய் இருக்க வேண்டும். வெளிச்சமாய் இருப்பதற்காக நம்மை ஏற்படுத்தினார் என்று நாம் இதே பகுதியிலே வாசிக்க முடியும். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்ட ஒரு உன்னதமான நோக்கம் நான் அவருக்காக கனி கொடுக்கிற ஒரு அனுபவமாக காணப்பட வேண்டும். கனி கொடுக்கிற அனுபவத்திலே நான் தொடர்ந்து நிலைத்திருக்கிற ஒரு நபராக காணப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, நற்குணங்கள் நற்சாட்சி பெற்றவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் எல்லாராலும் விரும்பப்படத்தக்க ஒரு செயல்பாடுகள் நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும். அல்லது தன்னை கரைத்து மற்றவர்களுக்கு ஒருவேளை பிரயோஜனமுடைய ஒரு நபராக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவர் நம்மை கர்த்தருடைய சபையிலே ஏற்படுத்தின நோக்கத்தை நிறைவேற்றுகிற ஒரு நபராக இருக்கிறோமா? அன்றாட வாழ்க்கையிலே நான் மற்றவர்களுக்கு கனி கொடுக்கிற அல்லது பிரயோஜனம் உடைய ஒரு நபராக காணப்படுகிறோமா? சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். அதற்கென்றே ஆண்டவர் நம்மை அழைத்து வந்து கர்த்தருடைய சபையிலே நாட்டி இருக்கிறார். எனவே நாம் நற்கனி நிறைந்தவர்களாக, நற்குணம் நிறைந்தவர்களாக, வேதம் சொல்லுகிறது நீதியின் கனி நிறைந்தவர்களாக நாம் பரிசுத்தாவியின் கனிகள் நிறைந்தவர்களாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அவ்வண்ணமாய் ஒரு வாழ்க்கை வாழுவோம், கர்த்தரால் புகழப்படுவோம். நீங்கள் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக காணப்படுவீர்கள். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். எதற்காக கர்த்தருடைய சபையிலே ஆண்டவரே என்னை ஏற்படுத்தினார் என்ற நோக்கத்தை அறிந்து உமக்கென்று கனி கொடுக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ளே கடந்து வர கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த நற்குணங்கள், நற்கனிகள் நிறைந்த ஒரு கர்த்தருடைய ஜனமாய் ஒவ்வொருவரும் மாறிவிட கர்த்தர் அனுக்கிரகம் செய்வீராக. அது நிமித்தமான ஆசீர்வாதங்கள் இவர்கள் மீது இறங்கி வரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.